முதல் சொன்னீங்க ஆனா अमित शाह வந்து अमित शाह வந்து எப்ப கூட்டணி ஆட்சி தான் சொல்லிட்டு கூட்டணி இல்ல எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கணும் தான் சொல்றோம் கூட்டணிய கூட்டணி ஆட்சி அமைறதா சொல்றார் நீங்க தவறா புரிஞ்சிட்டு}}{|கொளி போட்ட நான் என்ன நான் தான் தெளிவா சொல்லிட்டேன் நல்லா புரிஞ்சிங்க இந்த கட்சிக்கு யார் கூட்டணி தல目 தாங்குது சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க அப்புறம் நான் எடுக்கிற முடிவு தானே அப்புறம் யார் முதلمهச்சாகுறாங்க யார் ஆட்சி அமைக்குது சொல்லுங்க நீங்க சொல்லுங்க ஊடியே நான் கேக்குறேன் நீ என்ன கேள்வி கேட்டீங்களா நாங்கள் தெளிவுபடுத்திட்டோம் நாங்கள் இருவரும் அமர்ந்து தெளிவுபடுத்தியாச்சு அதில் இந்த கூட்டணிக்கு திமுக தங்க அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் அதில் இபிஎஸ் பேசுமதி இன்னும் இன்னும் உங்களுக்கு தெளிவுபடுத்தணும் வேணுமே அதை தோண்டி தோண்டி ஏதாவது ஒரு விறுவிறுப்பான செய்து ஊடகத்துக்கு வேணும் இந்த கூட்டணியில் ஏதாவது விரிசல் ஏற்படுத்தணும் ஒன்றும் முடியாது தெளிவான கூட்டணி அதிமுக கூட்டணி பிரம்மாண்டமான வெற்றி பெறும்

பிரகாசமா இருக்குது வெற்றி அணிதான் அவருடைய கூட்டணி அங்க வைக்கின்ற கட்சிகள்லாம் மக்களை பத்தி சிந்திக்குதா இன்னைக்கு அந்த கூட்டணி வைக்கின்ற கட்சிகளுடைய பலம் குறைஞ்சுக்கிட்டு இருக்குது இவர்கள் பண்ற தப்பெல்லாம் அவர்கள் உடந்தையா இருப்பதா மக்கள் பாக்குறாங்க அது தான் அவரும் தெரிஞ்சுக்குவாங்க சார் அதிமுக அழைச்சால் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் ஓப்பன் செஞ்சிருவோம் வரதுக்கு தயாராக இருக்காருன்னு நினைச்சாக அதெல்லாம் கடந்து போச்சு காலம் கடந்து போய்

ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்